சார், ஒரு பெரிய சேனல் வந்துட்டு சின்மயி அவர்களை மீட்டு கொண்டுட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு வேலையை சிலதை பண்ணாங்க. அதுல குறிப்பா கங்கை அமரன் அவர்களை வந்துட்டு உட்கார வச்சு பேச வச்ச விதம் ஒன்று இருக்குல்ல.
கங்கை அமரன் போன்ற இந்த இழிபிறவிகள் செய்கிற காரியத்தை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல் என்னன்னா, இந்த யூடியூபில் குறிப்பிட்ட ஒரு சேனல்ல சின்மயிக்கு ஆதரவாக செயல்படுவது போல் வைரமுத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து தற்செயலா நடக்கும். இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகையாக இருந்த ஒருவர், அவர் சின்மயிக்கு ரொம்ப வேண்டியவர். அவருடைய ஃபண்டிங்ல இங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய வேலை நடக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
சின்மயி அவர்களுடைய பாயிண்ட்ல இருந்து எடுக்கும்போது பார்ப்பனிய சமூகம் வந்துட்டு அவரை வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல பேக்கப் பண்ணுதோ.
வைரமுத்து மீதான தாக்குதல் என்பது வந்து அவர் வந்து ஒரு திராவிடருங்கிறது முக்கியமான காரணம். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் வந்து இந்த ஆரிய சக்திகள், இந்துத்துவ மதவாத சக்திகள் இருக்கு அப்படிங்கிறதை நம்ம நிச்சயமா மறுக்க முடியாது.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு BISMI அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பெரிய சேனல் வந்துட்டு சின்மயி அவர்களை மீட்டு கொண்டுட்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு வேலையை சிலதை பண்ணாங்க. அதுல குறிப்பா கங்கை அமரன் அவர்களை வந்துட்டு உட்கார வச்சு பேச வச்ச விதம் ஒன்று இருக்குல்ல. இது உண்மையிலேயே அப்ப வைரமுத்து தவறு செஞ்சாரு செய்யலங்கிறது அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் இல்ல செயல்னு வச்சுக்கோங்க சார். கங்கை அமரனை அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பகையை பயன்படுத்தி ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. கங்கை அமரன் அவர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டோ புரியாமலோ வந்து ஒரு விதமான ஒரு வன்மத்தை கொட்டினார் இல்லையா? இதை எந்த விதத்துல ஒரு நாகரிகமா எடுத்துக்கிறது?
அதான் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியாக கடந்து போவதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து நம்மளை பற்றி அவதூறு பேசுகிறான், நம்ம வந்து அமைதியாக இருக்கோம் அப்படின்னா இவெல்லாம் ஒரு ஆளா, நம்ம தகுதிக்கு இவனுடைய விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படிங்கிறதெல்லாம் கூட காரணமாக இருக்கும். ஆனால் இங்கே சமூகம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒருத்தன் அமைதியாக இருக்கிறத வச்சே இவன் தப்பு பண்ணியிருக்கான், என்ன இவன் வந்து ஒரு கோழை, அதனால தான் அமைதியாக இருக்கான் அப்படின்லாம் நினச்சிக்குவாங்க. கிட்டத்தட்ட வைரமுத்து விவகாரத்திலும் அதுதான் நடக்குது. நான் ஒருத்தரை சமீபத்தில் வைரமுத்தோட நான் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதே, நீங்கள் ஏன் எது குறித்தும் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அப்போ வைரமுத்து சொன்னார், நான் வந்து நீதித்துறைக்கும் என்ன அரசுக்கும் மட்டுமே பதில் சொல்ல கடமைப்பட்டவன். அதான் அவர் சொன்ன பதில். இப்போ வந்து நீதிமன்றத்தில் என் மீது ஏதாவது ஒரு வழக்கு இருக்குது, இப்போ அவங்க என்கிட்ட என் தரப்பு நியாயத்தை கேட்டாங்கன்னா என் தரப்பு வந்து அவங்ககிட்ட சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அரசு, காவல்துறை இது போன்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து பதில் சொல்ல முடியும். மற்ற தனிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொன்னார். சின்மயி குறித்து கிடையாது, பொதுவாக ஒரு விஷயத்தை பேசும்போது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, கிட்டத்தட்ட சின்மயி விவகாரத்தில் வைரமுத்து அமைதியாக இருப்பதற்கும் கூட அவருடைய இந்த கொள்கை தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ சமீபத்தில் இந்த முத்தமலை பாட்டை வந்து தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் சின்மயி பாடிய பிறகு அவருக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைச்சி, அந்த அட்டென்ஷனை வழக்கம் போல் தன்னுடைய எதிரிகளை பழிவாங்கும் ஆயுதமாக சின்மயி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ கங்கை அமரன் போன்ற வைரமுத்துவின் எதிரிகளும் வந்து இதில் கை கோர்த்து வந்து அவரை அசிங்கப்படுத்துகிற வேலையில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே கங்கை அமரன் யார் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர், அவர் எந்த நேரத்தில் எப்படி கருத்து சொல்வார், அதை எந்த நேரத்தில் எப்படி மாற்றிக்கொள்வார், எல்லாத்துக்கும் மேலே அவருக்கான க சுய கணக்கு என்ன, சுய லாபம் என்னங்கிறதுலாம் மக்களுக்கு தெரியும். அதனால கங்கை அமரன் வைரமுத்துவை பழித்து பேசுவதால் இந்த சமூகம் வந்து வைரமுத்துவெல்லாம் நிராகரிச்சிடாது. இன்னொன்று, வைரமுத்து இருக்கிற உயரம்ங்கிறதே வேற. ஆனால் கங்கை அமரன் போன்ற இந்த இழிபிறவிகள் செய்கிற காரியத்தை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல் என்னன்னா, இந்த யூடியூபில் குறிப்பிட்ட ஒரு சேனல்ல வைரமுத்துக்கு எதிராக, அதாவது சின்மயிக்கு ஆதரவாக செயல்படுவது போல் வைரமுத்துக்கு எதிராக பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து தற்செயலாக நடக்கலை, இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட். தெலுங்கில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகையாக இருந்த ஒருவர், அவர் சின்மயிக்கு ரொம்ப வேண்டியவர். அவருடைய ஃபண்டிங்கில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய வேலை நடக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அவர் அந்த சேனலுடைய ஹெட்டு சின்மயி இவங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் போட்டு இதெல்லாம் பண்ணுறதா ஒரு தகவல் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதற்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு தான் நினைக்க தோணுது.
சார், இதே மாதிரி வந்துட்டு சார், இப்போ இதை வந்துட்டு சின்மயி அவர்களுடைய பாயிண்ட்ல இருந்து எடுக்கும்போது ஒரு பார்ப்பனிய சமூகம் வந்துட்டு அவரை வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல பேக்கப் பண்ணுதுங்கிற அந்த ஒரு பார்வையும் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி பாலியல் வழக்குல இப்போ கே டி ராகவன் மேலான ஆட்கள் மாட்டினாங்க, அந்த ஒரு மேட்டரோட அப்படியே கட்டாயி அவங்கள பத்தின ஒரு நெகட்டிவ் டாக் இல்லை. வைரமுத்து அவர்கள் வந்துட்டு ஒரு சம்பவத்துல மாட்டுறாரு, ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ கேரளால ஒரு அவார்டு கொடுத்தாலும் டக்குன்னு ஒரு ட்வீட்டை போட்டு அந்த அவார்டு திருப்பி கொடுக்க வைக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அவரை வந்துட்டு அட அடிக்கிறதுங்கிறது வந்துட்டு வைரமுத்து அவர்களும் பார்ப்பனராக இருந்தாருன்னு இந்த சிக்கல்ல மாட்டிருக்க மாட்டாரோ?
இல்லை, நிச்சயமாக வைரமுத்து மீதான தாக்குதல் என்பது வந்து அவர் வந்து ஒரு திராவிடருங்கிறது முக்கியமான காரணம். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் வந்து இந்த ஆரிய சக்திகள், இந்துத்துவ மதவாத சக்திகள் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டாள் பிரச்சனையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஆண்டாள் குறித்து வைரமுத்து சொல்லலை, வேறொருத்தர் சொல்லியிருக்காருங்கிறத அவர் மேற்கோள் காட்டுறாரு. ஆனால் அது மிக தெளிவாக தெரித்தனைக்கு எழுத்து வடிவில் தான் இருக்கு. ஆனால் அது ஏதோ வைரமுத்து கருத்து மாதிரி அதை வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலையெல்லாம் ஏற்படுத்தினது இந்த பார்ப்பனர்கள் தான். இன்றைக்கு இந்த சின்மயி விவகாரத்திலும் கூட இவர்களெல்லாம் பின்புலமாக இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட சேனல் இருக்கு, அப்புறம் அந்த நடிகை இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சேனலுடைய ப்ரொமோஷனுக்காக இது பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பண்ணோம்னா நமக்கு பணம் கிடைக்குங்கிறதுக்காகவும் பண்ணலை. நம்ம கிட்ட ஒரு ஊடகம் இருக்கு, இதை வச்சு இவரை காலி பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கமும் அதுக்குள்ளார இருக்கு. அதுக்கு அல்லாம அரசியல் ரீதியாகவும் இவங்களுக்கு வந்து பின்னால வந்து இந்த இந்துத்துவ சக்திகள் இருப்பாங்க அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். பட் எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, வைரமுத்து மீது உள்ள கோபத்தில் அல்லது அந்த கொள்கை முரணில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிடத்துக்கு எதிராக இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் இயங்கிட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் இன்னைக்கு சின்மயிக்கு வந்து பாடல் வாய்ப்பு கொடுக்க தொடங்கியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சின்மயி வந்து ஒரு திறமையான நடிகை, அவருக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து த திராவிடத்துக்கு எதிரான பாடகி இவங்க, இவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது சின்மயிக்கு வாய்ப்பு கொடுத்தா திராவிடத்தை அழித்து விட்ட மாதிரியான ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி இவங்களுக்கெல்லாம். அதன் காரணமாகவும் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கிறதா சில பேர் கிளம்பி வந்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டு போய் முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியல.
இப்போ அண்மை காலமாக சார் இந்த இமேஜ் கிளீனிங்ன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம நிறைய இடங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்துட்டு விஜய் மல்லையா வச்சு அந்த பாட்காஸ்ட் பண்ணதா கூட இருக்கட்டுமே. இப்போ அப்படின்னு இருக்கும்போது இப்போ சின்மயி அவர்களுக்கு இமேஜ் கிளீனிங்கிறது இல்லை, பட் ஏதோ ஒரு விஷயம் அவரை சுற்றி ஒரு நடக்குது, அதனால வந்துட்டு அவங்க வெளியில வந்து பேசுறாங்கன்ற ஒரு நிலை இருக்குல்ல. வைரமுத்து அவர்களை சுற்றி ஏன் அப்படி ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது? இப்போ அவரும் அவருடைய கருத்தை பதிவு பண்ற மாதிரியான ஏதாவது ஒரு நிலைகள் உருவாக்கலாம் இல்ல?
இல்லை, உண்மைதான். நான் வைரமுத்துக்கிட்டே இது குறித்து மீண்டும் நான் அதுதான் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து அவருடைய கருத்தாக நம்ம கருத்தை சொல்லக்கூடாது.
நிச்சயமா.
அவர் நம்முடைய நண்பர் என்ற அடிப்படையில் நான் ரெகுலராகவே அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருப்பேன். வாரத்தில் ரெண்டு நாளாவது நான் பேசிடுவேன். அப்படி இருக்கும்போது நான் ஒருத்தரை இது மாதிரி கேட்கும்போது என்னென்னா, இது குறித்து பேசுவதற்கு அவர் தயாராக இல்லை. வைரமுத்து என்பவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர். வாங்க இலக்கியம் குறித்து பேசலாம், கவிதை குறித்து பேசலாம், நம்முடைய வரலாறு குறித்து பேசலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். இது குறித்து பேசுறதுங்கிறது என்னோட இதுக்கே அவர் இழுக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுதான் முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இமேஜ் கிளீனிங் அப்படிங்கிற விஷயத்தை அவர் நினைத்திருந்தால் பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா ஒரு பொண்ணு நம்மளை சகட்டு மேனிக்கு வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா, நமக்கு இருக்கிற செல்வாக்குக்கு நமக்கு இருக்கிற ஊடக தொடர்புக்கு நாம் நினைத்தால் அந்த பெண்ணுடைய கருத்தையே ஒரு நொடியில இல்லாம பண்ணிட முடியும் வைரமுத்து நினைத்தால். அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். ஏன்னா வைரமுத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஊடக நண்பர்கள் இருக்காங்க. அவர் நினைத்திருந்தால் இந்த இந்த சின்மயி சொல்றது அத்தனையுமே பொய், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யான பெண், தவறான பெண் அப்படிங்கிற ஒரு தோட்டத்தை அவர் நினைத்திருந்தால் ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் ஒரு நாளும் வைரமுத்து பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிக்கு வரவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்மை போன்றவர்கள் இந்த விவகாரத்தில் சின்மயியுடைய இது வந்து தவறு, வைரமுத்து பக்கம்தான் நியாயம் இருப்பதாக நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ கூட அவர் இப்போ அடடா இவர் வந்து நமக்கு ஆதரவாக கருத்து சொல்றாரு, அப்போ இவரை நம்ம பயன்படுத்திக்குவோம் அப்படிலாம் வைரமுத்து நினைச்சதே இல்லை. அதுதான் மேன்மக்கள், மேன்மக்கள் தான்.
ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கும் தகவல்களுக்கும்.
நன்றி.